Hi viewers, welcome to Chinnakka Samayal. ஒரு இரநூறு கிராம் துவரம்பருப்பை எடுத்து அதில் இருக்கிற குச்சி, கல், மண் இதெல்லாம் நீக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு முறைக்கு இருமுறை நல்லா அலம்பி அதை எடுத்து அப்படியே குக்கரில் போட்டுடலாங்க. குக்கரில் போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிற நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, நல்ல பழமாக இருக்கணும். அதுலேயும் நாட்டு தக்காளியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் போட்டிருக்கிறது நாட்டு தக்காளி தான் போட்டிருக்கேன். நல்ல நாட்டு தக்காளியை நறுக்கி கட் பண்ணி அதில் போட்டுட்டோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஒரு வெங்காயம் நல்லா நறுக்கி அதையும் போட்டாச்சு. பச்சை மிளகாய் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து அப்படியே இடையில வந்து அந்த இடைப்பகுதியில் கீர் நாப்பில் எடுத்து போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக பருப்பு நம்ம பயன்படுத்தும் போது வெந்தயத்தை பயன்படுத்துங்க. அந்த வெந்தய பருப்பு வந்து பித்தத்தன்மை அதிகம். ஆனால் வெந்தயன்றது பார்த்திங்கனாக்கா அதை சமன் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெந்தயத்தை போட்டோம்னாக்கா ஒரு நல்ல சுவையும் நல்ல மணமும் நமக்கு கிடைக்கும். வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள். இதை எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக பயன்படுத்துகிற தண்ணியை விட இதில் வந்து அந்த ஃபில்ட்ரு வாட்டர் வீட்டில் எப்படி நம்ம ஃபில்ட்ரு போட்டிருப்போம் அந்த தண்ணியை பிடிச்சி நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப்போ ரெண்டு கப்போ அந்த தண்ணியை பயன்படுத்துங்க. ஃபில்ட்ரு வாட்டர் நம்ம ஃபில்ட்ரு அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தும் போது என்ன பண்ணுதுன்னா பருப்பு வந்து ரெண்டே விசிலில் நமக்கு ரொம்ப குழைய வெந்து நமக்கு கைக்கு வந்துடுதுங்க. அதனால தான் அதனால் அந்த தண்ணி பயன்படுத்துங்க. பச்சை கருவேப்பிலையை அப்படியே உருவி அதில் போடுங்க. காரணம் என்னென்னாக்கா நம்ம ப கருவேப்பிலையை அதில் வேகும்போது நமக்கான அந்த புரோட்டீன் சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். வழக்கமாக எண்ணெயில் தாளிப்போம், அதோட சரி. இது வந்து நம்ம அப்படியே போட்டு வேக வச்சுருவோம். நல்லா வந்து மூடி போட்டுடுங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு வைப்போம். ரெண்டு விசில் விட்டு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ அதுக்கு அந்த பருப்பு மசாலாவுக்கு தேவையான புளி கரைசல், நம்ம புளி கரைசல் பயன்படுத்தலை. அதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. ஒரு பழத்தை கட் பண்ணிட்டு அந்த ஒரு பழத்தை மொத்தமாக பிழிஞ்சு எடுத்துருவோம். நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த விதைகளை எல்லாம் நீக்கி எடுத்துருங்க. விதைகள் வாயில் மாட்டும்போது கொஞ்சம் கசக்கும் இல்லையா, அதனால் விதைகளை எல்லாம் நீக்கிடுங்க. விதைகளை எல்லாம் நீக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழ சாறை எடுத்து அப்படியே பத்திரப்படுத்து அப்படியே எடுத்து வைங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு கொஞ்சம் உரிச்சி எடுத்து பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வெறுமனே பூண்டு மட்டும் நசுக்கி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்ல குழைய வெந்திருக்கு. நல்ல தலை தலைன்னு தக்காளியோட அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு நல்ல குழ குழன்னு இருக்குது. இதுக்கு அந்த மத்து வச்சு ரெண்டு சுற்று சுற்றுனோம்னாவே நமக்கு வந்து அந்த பருப்பு நல்லா மசிஞ்சு கொடுத்துரும், மசிஞ்சிரும் இல்லையா? நமக்கு அதுவே போதுமானது. இதை வேறு ஒரு சட்டியில் மாற்றி நம்ம கடையிறது வேண்டாம். சும்மா வந்து நம்ம மசிச்சாலே அருமையாக மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த மசிஞ்ச இந்த பருப்பை எடுத்துப்போம். இது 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 மட்டும்தாங்க. இப்போ இந்த பருப்பு குழம்பு, அதாவது தக்காளி பருப்பு குழம்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கரைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ தேவையான அளவுக்கு தேவை, ரொம்ப தண்ணியை விட்டுற வேண்டாம். தண்ணி அதிகமாக விட்டோம்னா போல போல தண்ணி தண்ணியாக போயிடும். அதனால் வந்து ரொம்ப திக்காக, எந்த அளவுக்கு திக்கு இருக்கோ அந்த அளவுக்கு திக்னஸ்க்கு நமக்கு டேஸ்ட் இருக்கும்.
இப்போ வந்து கொஞ்சம் ஜீரகம் எடுத்து நல்லா கையிலேயே நசுக்குங்க. ஜீரகத்தை வந்து கையில் அப்படி நிமிட்டும் நிமிட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா திருகணும்னாக்கா நமக்கு வந்து ஜீரகம் ஒரு அளவுக்கு நமக்கு நமிஞ்சிரும். இப்போ அந்த கையிலேயே திருகுன அந்த ஜீரகத்தையும் நல்லா நசுக்கி எடுத்த பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டையும் அதில் போட்டு நல்லா கலவையில் கலக்கிடுங்க. இந்த பருப்பு தக்காளி குழம்புல நல்லா கலக்கிடுவோம். கலக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த மணம் செம்மையாக இருக்குங்க. இப்போ அது ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற லெமன் அந்த எலுமிச்சம் சாறு மொத்தத்தையும் போட்டாச்சு. இப்போ இந்த எலுமிச்சம் சாறை போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மறுபடியும் தண்ணியை விட்டுடுவோம். தண்ணி கட்டாயம் தேவை, கட் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கான தாளிப்பு நம்ம பார்த்துடலாம். அந்த தாளிப்பு பார்த்திங்கனாக்கா நம்ம வடச்சட்டியிலே எண்ணெயை வச்சுட்டு வழக்கமாக போடுற மாதிரி கடுகு, நல்ல கடுகு எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கடுகு பொரிஞ்சிருது. முடிஞ்ச வரைக்கும் இந்த தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க, சூப்பராக இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்குங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து கொஞ்சம் சுருண்டு கலர் மாறட்டும், கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வறுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த அது வதங்கும் போதே நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிடும். கொஞ்சம் வந்து பச்சை கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கோம். பருவ சாம்பார் அதில் போட்டிருக்கிறது வேறு, இது தாளிப்புக்கான கருவேப்பிலையை போட்டுடுவோம். தாளிப்புக்கான கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினது பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே மஞ்சத்தூள் கொஞ்சம் நம்ம பயன்படுத்திக்கலாம். மஞ்சத்தூள் வந்து அந்த எண்ணெயில் போடும்போது சாம்பாரில் மேலே வந்து அப்படியே மிதக்கும், அதுக்காகத்தான் இந்த மஞ்சத்தூளை வந்து எண்ணெயில் நம்ம போடுறோம். இப்போ தாளிப்பு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ அந்த ச குழம்பும் தண்ணி ரெடியாக இருக்குது. அப்படியே தாளிப்பில் எடுத்து கொட்டியாச்சுங்க. எப்படி இருக்குது? தலை தலைன்னு செம்மையாக இருக்குல்ல, செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு இப்போ குழம்பு தாளிச்சாச்சு, எல்லாமே பண்ணிட்டோம், தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு வந்து கல் உப்பு பயன்படுத்திக்கலாம். நல்லா உப்பு போட்டு மறுபடியும் ஒரு முறை கிளறி விட்டுட்டு அந்த டேஸ்ட் பார்த்துருங்க. டேஸ்ட்டு பாருங்கள், செம்ம அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான, அதாவது கொஞ்சமான பொருளை கொண்டு நம்ம அருமையான ஒரு சாம்பார் குழம்பு செஞ்சுருக்கோம். பருப்பு தக்காளி குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படி ஒரு சூப்பரான ஒரு தக்காளி பருப்பு குழம்பு. அப்படியே கொத்தமல்லியை தூவி இறக்கி எடுத்து வச்சுட்டு சமைக்க, அதாவது பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த தக்காளி பருப்பு குழம்பு ஓகே ரெடி ஆகிடுச்சு. சாதம் இதுக்கு தேவையானதும் நம்ம எடுத்து வச்சு வடித்து வச்சுன்னு இருக்கோம் அருமையாக. இப்போ இதுக்கான சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா வேக வச்ச முட்டை இருக்குது. இந்த வேக வச்ச முட்டையை எடுத்து தோலை எல்லாம் நீக்கிட்டு முட்டையோட தோலை எல்லாம் நீக்கிட்டு முட்டையை அலம்பி எடுத்துருங்க. எப்போவுமே முட்டையை தோல் உரிச்சோம்னாக்கா தண்ணியில் போட்டு அலம்பி தான் எடுத்து வைக்கணும். நம்ம அப்படியே எடுத்தெல்லாம் வைக்கக்கூடாது. தண்ணியில் போட்டு அலம்பிட்டு வேறு ஒரு ப பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மசாலான்னு பார்த்திங்கனாக்கா நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம், கடுகெல்லாம் போட வேண்டாம். நீல வாக்கில் நறுக்கின வெங்காயத்தை எடுத்து அப்படியே எண்ணெயில் வதக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் அதுக்கு போடுவோம். வெங்காயத்துக்கு கட்டாயம் வெங்காயத்தை வந்து உப்பு அதிலே போட்டோம்னாக்கா வெங்காயத்தில் நல்லா ஊறிடும். கருவேப்பிலை போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, கொஞ்சம் சால்ட்டையும் போட்டு நல்லா வதக்கணும்னாக்கா அந்த வெங்காயம் பார்த்திங்கனாக்கா வெங்காயத்தில் உப்பு நல்லா உரப்பாக ஏறிடும். அப்போ நமக்கு செம்ம டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் உரித்து வச்சுருக்கிற முட்டையை எடுத்து பத்திர எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வந்து நீல வாக்கில் கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வழக்கமாக போடுற மாதிரி உப்பு போட்டாச்சு. நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதில் சில மசாலா தூளை வந்து கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வணக்கிடலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் கட்டாயம் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூளும் போட்டு நல்லா அந்த மிளகுத்தூள் நல்லா வதங்கட்டும். மிளகுத்தூளை எண்ணெயிலே நல்லா வறுத்துடலாம். வறுத்து முடிச்சிட்டோம். கொஞ்சமாக வந்து நம்ம ஜீரகத்தூள் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள், ஜீரகத்தூளையும் அதே எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துருவோம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் கிரேவி நமக்கு சேர்ந்து கிடைக்கும். பாருங்கள், கிரேவியே கிடையாது, மசாலா சேர்ந்து கிடைக்கும். மல்லித்தூள் மல்லித்தூளையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கியாச்சா? இப்போ நல்லா கொஞ்சம் கருகி விட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெறும் மிளகாத்தூள், காரத்துக்காக வேண்டி நம்ம வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா அது நல்லா அதுவும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு முட்டையை வந்து எல்லாத்துலேயுமே நீல வாக்கில் லேசாக டச் பண்ணிக்கலாம், அதாவது கட் பண்ணிக்கலாம். கீறி விட்ட மாதிரி கீறி விட்ட மாதிரி கீறி விட்டுட்டு கீறி விட்ட இந்த முட்டைகளை அப்படியே எடுத்து அந்த மசாலா கலவையில் போடணும். ஏன்னா அப்போ தான் அந்த முட்டை அந்த மசாலா பொறுத்த பார்த்திங்கனாக்கா முட்டையோட மொத் மொத்த பகுதியிலே பரவி நிற்கும். அதனால் அந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விடுங்க. செம்மையான ஒரு மசாலா மு முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. எப்படி முட்டை மசால் பாருங்கள். அதே போல் போட்டு உடனே வேண்டாம், கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து முட்டையை வந்து திருப்பி திருப்பி விட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா முட்டை வந்து அப்படியே கொஞ்சம் இறுக்கமாகும், டைட்டாக, அதாவது உடையவே உடையாது, அந்த மாதிரி நல்ல ஒரு இறுக்கமாகும். அந்த மசாலாவும் கொஞ்சம் அப்படியே கருகின மாதிரி கொஞ்சம் அப்படியே திரும்பும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கொத்தமல்லி தலையை தூவிட்டு சூப்பராக எடுங்க. இப்போ பாருங்கள், அருமையான முட்டை மசால் ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த முட்டை மசாலுக்கு எடுத்துகிட்டு ஏற்கனவே ரெடி பண்ணி தயாரான நிலையில் இருக்கிற சாம்பார், அதாவது தக்காளி பருப்பு குழம்பு ரெடியாக இருக்குது. அச்சா, சூடு சூடாக சாதத்தை போட்டுட்டு மதிய லஞ்சுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? அப்படி இருக்கும்.
சாதம் போட்டாச்சு. இப்போ அப்படியே நம்ம செஞ்சு அருமையான சுவையில் இறக்கி வச்சுருக்கிற அந்த குழம்பு பருப்பு தக்காளி பருப்பு குழம்பை எடுத்து ஊற்றிட்டோம். தக்காளி பருப்பு குழம்பு எடுத்து ஊற்றியாச்சு. ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற சைடிஷ், அதாவது முட்டை வறுவல், முட்டை மசாலா, சாரி வறுவல் இல்லை, முட்டை மசாலா எடுத்து வச்சுட்டு செய் அதை அப்படியே சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளவு சூப்பராக இருக்குது. சிம்பிளான அருமையான டேஸ்டியான ஃபுட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட அந்த கருத்துக்களை வந்து எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் கேட்குறேன், உங்களோட கருத்துக்களை எனக்கு தெளிவுபடுத்தினா மட்டும்தான் என்னோடய பதிவுகள் தெளிவாக இருக்கும். இல்லைன்னா என்னோடய குறை நிறைகள் எனக்கு தெரியாமலே போயிடும். சரிங்களா?